Hi hello viewers, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய காலகட்டத்திலே மக்கள் தங்களுடைய நேரங்களை பிற மனிதர்களுடன் பேசுவதை விட தங்களுடைய கையடக்க தொலைபேசிகளிலேயே அதிகமான நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன? Social media. அந்த சோஷியல் மீடியா தான் மக்களை கையடக்க தொலைபேசிகளுக்குள்ளும் கணனிகளுக்குள்ளும் அடிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. எவ்வாறு மக்களை தங்களுடைய ஆப்ஸ்களிலே தக்க வைத்து கொள்ளலாம் என்பதற்காக ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற மெட்டா போன்ற நிறுவனங்கள் பல்வேறு கோடி ரூபாய்களை செலவழித்து ஆராய்ச்சிகளை செய்கின்றன. அந்த ஆராய்ச்சிகளின் மூலம் ஹைடெக் இன்ஜினியர்ஸை வைத்து தங்களுடைய வலைத்தளத்தில் மக்களை தக்க வைத்து கொள்கிறார்கள். அதற்காக பல்வேறு கண்டென்ட்ஸ், ரீல்ஸ், புது புது விடயங்களை அறிமுகப்படுத்துகிறார்கள். இதனால் மக்கள் சோஷியல் மீடியாக்களிலே அடிமைப்பட்டு கிடக்கின்றார்கள், வெளியே வர முடியாமல் தவிக்கின்றார்கள். யூடியூப், டிக்டாக் போன்ற சமூக வலைத்தளங்கள் அதில் உருவாக்கப்படும் கண்டென்ட், அதாவது வீடியோக்களுக்கு அதிகமாக பணத்தொகைகள் வழங்குகின்றன. யூடியூப்பை பார்த்தோம் என்றால் அதிகமான சப்ஸ்கிரைபர் மற்றும் வியூஸ் இருக்கின்ற வீடியோக்களின் சேனல்களுக்கு அதிகமான பணத்தொகைகளை வழங்குகின்றன. அதுக்கு சில அல்கோரிதம்ஸ்களை அவர்கள் வைத்துள்ளார்கள். குறிப்பிட்ட நாடு, குறிப்பிட்ட இடம், நேரம், கண்டென்ட் வைஸாக அதனை தெரிவு செய்து பணத்தொகைகளை வழங்குவார்கள். அதேபோல் டிக்டாக்கை பார்த்தோம் என்றால் டிக்டாக் சில நாடுகளில் டிக்டாக் கிரியேட்டர் ரிவார்ட்ஸ் ப்ரோக்ராமை அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. அதற்கான தகுதிகள் என்ன என்பதை நாம் இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். அதாவது குறைந்தது 18 வயதை அந்த அக்கவுண்டின் உரிமையாளர் அடைந்திருக்க வேண்டும். அதேபோல் குறைந்தது 10,000 ஃபாலோவர்ஸ் அந்த டிக்டாக் அக்கவுண்டுக்கு இருக்க வேண்டும். மேலும் 1,00,000, அதாவது 100,000 வீடியோஸ் வியூஸ் இறுதி மாதத்தில் போட்ட வீடியோக்களுக்கு 100,000 வியூஸ் இருக்க வேண்டும் இறுதி 30 நாட்களுக்குள். அதேபோல் அந்த அக்கவுண்ட் வந்துட்டு ஒரு பர்சனல் அக்கவுண்டாக இருக்க வேண்டும், பிஸ்னஸ் அக்கவுண்டாக இருக்கக்கூடாது. Business account not eligible for monetize. அதே போன்று அந்த அக்கவுண்ட் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் டேர்ம்ஸ், அந்த டிக்டாக்குடைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் டேர்ம்ஸ்களை பூரணப்படுத்தியிருக்க வேண்டும். கம்யூனிட்டி கைட்லைன்ஸை மீறி இருக்கக்கூடாது. மேலும் கீழே குறிப்பிட்ட நாடுகளுக்கு மட்டும்தான் அது செல்லுபடியாகும் மொனிடைஸ் பண்ணுவது. USA, UK, Brazil, France, Germany, Japan, South Korea போன்ற நாடுகள் மட்டுமே நாம் டிக்டாக்கின் மூலம் இந்த கிரியேட்டர் ரிவார்ட்ஸ் ப்ரோக்ராமினால் பணம் சம்பாதிக்க முடியும். அதேபோல் அந்த குறிப்பிட்ட கண்டென்ட் வீடியோ ஒரு குறைந்தது ஒரு நிமிடம் இருக்க வேண்டும். குறைந்தது ஒரிஜினல் கண்டென்ட்டாக இருக்க வேண்டும். இந்த கீழுள்ள இந்த விடயங்களை பூர்த்தி செய்தால் டிக்டாக் அக்கவுண்டின் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். எனவே இது போன்ற மேலதிக தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.